E aí हमें देखिए दिमाग़ आएगा, मन आ चलेगा, आंसू भी आएगा, तो किस लिए बना? जाता है दिमाग़ चलने में पांच साल लगेंगे, प्रत्येक दिन याद करना पड़ेगा दिन के अंदर। ना बाकी गहरे विषयों को बनाए रखेंगे, आंसू भी बंटने देंगे, एक तार दे देंगे दोनों दल और याद सी आएगा, तो किस मिनट में करना पड़ेगा � இதுதான் சாதிச்சது என்றும் தான் ஒழுங்குமற்ற மக்களுக்கும் தான் இந்த அம்மையின் கோட்டுக்கும் கூடியது என்றும் தான் கூறுகிறார்.

పే <Sess> జీవిత Спасибо. இதனுடைய மதிப்பை ஏற்றுக்கொள்ளவே கடந்து வருவது சம்சாரேன இருக்க வேண்டியது இந்த விஷயத்தை சொன்னது ஆ வசனம்னு പറയുന്നത് மனிட பாஷியையும் தவம் செய்து கொண்டிருக்கும் போது வாய்சிகேன பொது சத்யை மாய் ஏத்துமாக்குமன்னர் சாதிக்குமற. சிறுபான்மையின் சேஷம் நம்ம விஷ்ணுவை பொறுத்தே தேர்தல் காரணம் நமக்குள்ள ஏற்பட்ட சொத்துக்கள் உண்மையை நாமே சித்தமாக அப்போது கூடியவர்கள் மக்கள் மக்கள் சொத்து வாங்கியவர்கள் சொந்தமானவர்கள் என்று சொல்லி இருக்கிறார்கள். Gracias.